டாஸ்மார்க் கொள்கையில இவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த அரசு கையாளாத அரசு குற்றச்சாட்டு வைக்க ஐயா ஐயா பதில் சொல்லட்டும். கல்வியில இலக்கு இல்ல, இங்க மருத்துவத்துல இலக்கு இல்ல, இங்க இருக்கக்கூடிய விவசாயத்துல இலக்கு இல்ல. ஆனா டாஸ்மார்க் மட்டும் டேக் ஆப் இலக்கு வச்சிருக்கான். பாருங்க எவ்வளவு கேவலமா அரசுன்னு. டாஸ்மார்க் மட்டும் விற்பனை அதிகரிக்கணும் இலக்கு. எந்த இலக்கு? இப்ப இலக்கை நோக்கி வேலை செய்வதற்கு அரசு அதிகாரியை தூண்டுவதால் அவன் எப்படியாவது கடையை திறந்து விற்கணும் விற்கணும் விற்க வருமானத்தை கொண்டு வந்து வருமானம் யார்கிட்ட போகுது? இந்த வருமானம் அரசுக்கான வருமானம் இல்ல. குறிப்பா சொல்ல போனா மன்னார்குடி குடும்பத்துக்கும் கோபால குடும்பத்துக்கு போற வருமானம். ஏன்னா 4 பெரும் முதலாளிட்ட இருந்தா வாங்குறவன். சரக்கை உற்பத்தி செய்வது யாரு? அரசு, தமிழ்நாடு அரசு இல்லையே. சரக்கை உற்பத்தி செய்வது 4 ஏஜென்ட். இங்க இருக்க 4 ஏஜென்ட் யார்? ஒரு டிஆர் பாலு விற்கிறாரு, ஒரு சசிகலா குடும்பம். திமுக அதிமுக சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் சாராய ஆலை நடத்துறான், அவன்கிட்ட இருந்து கொள்முதல் பண்றான். கொள்முதல் பண்ணி விற்கிற ஏஜென்ட் வேலையை கவர்மெண்ட் செய்யுது. விற்கிற ஏஜென்ட் வேலை கவர்மெண்ட். இவனுக்கு 3% லாபம் அப்படின்னா 90 விழுக்காடு லாபத்தை சம்பாதிக்கிற பெரும் முதலாளி யாரு? ஆளுங்கட்சியை கைக்குள் வச்சிருக்கிற இந்த குடும்பம் தான் திமுக குடும்பம், அதிமுக குடும்பம். ரெண்டு குடும்பம் வாழ்வதற்கு இது அரசு வருமானம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் நான் வருமானத்துக்காக விற்கிறேன், வருமானத்தை வைக்கிறோம். ப்ராஸ்டிடியூஷன் நல்ல வருமானம் இருக்கு சார், இதை நடத்திட்டு போலாமே. அது மட்டும் அறா ஒழுக்கம் என்ன ஒழுக்கம்? இல்ல, இது வெளிப்படையா இல்ல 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 நான் உணர்ச்சி வைக்காதீங்க.
நம்ம நேரலையில பேசிட்டு இருக்கிறோம், எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் பண்பா பேச ஆரம்பிச்சேன்.
நான் தெளிந்த அறிவோடு பேசுறேன், உணர்ச்சி சொல்லாதீங்க. ஏன்னா அதை விட கேவலமானது இது, மனநோய் இது. நீங்க உடனே உணர்ச்சி ஏற்படுறல. ஏன்னா பல நாடுகள்ல ப்ராஸ்டிடியூஷன் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையை வேணா உங்களுக்கு இதா இருக்கலாம். நான் அது தெளிந்த நிதானத்தோட பேசுறேன். அது வந்து எப்படி ஒழுக்கக்கேடு நீங்க பேசக்கூடாது, ஒழுக்கக்கேடு நினைக்கிறீங்களோ அதை விட ஒழுக்கக்கேடு. மது ஊத்தி கொடுப்போம். எந்த மதம் ஆதரிக்குது? இஸ்லாத்தா, இந்துவா, கிறிஸ்தவ, எந்த மதம் ஆதரிக்குது நீ மது குடின்னு சொல்லி?